கனடா ஒன்டாரியோவில் போலீசாருக்கு அவசர அழைப்பு ஏற்படுத்திய போதும் அதற்கு பதிலளிக்காமையினால் பெண்ணொருவர் உயிரிழந்துள்ளதாக குற்றம் சாட்டப்பட்டுள்ளது. எனினும் அந்த மரணத்திற்கும் போலீசாருக்கும் இடையில் தொடர்புகள் இருப்பதற்கான ஆதாரங்கள் இல்லை என தற்போது தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 30ஆம் திகதி தண்டர்பேயைச் சேர்ந்த 21 வயதுடைய ஜென்னா ஆஸ்பர்க் என்ற பெண் மர்மமான முறையில் உயிரிழந்தார். அவர் இறப்பதற்கு முன்னர் வீட்டில் ஏற்பட்ட குழப்பம் காரணமாக ஒருவர் 911 என்ற எண்ணை அழைத்தார். இருப்பினும் அதற்கு போலீசார் உடனடியாக பதிலளிக்கவில்லை. அவர்கள் அதனை குறைவான முக்கியத்துவம் வாய்ந்த அழைப்பாக கருதினர். பின்னர் ஜென்னா வீட்டை விட்டு வெளியேறிவிட்டதாக கூறப்பட்ட போது போலீசார் அழைப்பை ரத்து செய்தனர். மறுநாள் காலை ஜென்னா ஒரு படுக்கை அறையில் இறந்து கிடந்தார். இதனையடுத்து போலீசார் விரைந்து நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும் என ஜென்னாவின் குடும்பத்தார் கூறுகின்றனர். 18 மாத விசாரணைக்கு பிறகு போலீசார் மீது தவறில்லை என ஒன்டாரியோவின் காவல்துறை கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. அதிகாரியின் செயல்கள் ஜென்னாவின் மரணத்துக்கு காரணம் என்பதற்கு போதுமான ஆதாரங்கள் இல்லை என்று அவர்களின் அறிக்கை சுட்டிக்காட்டியுள்ளது. இதனால் ஜென்னாவின் குடும்பத்தினர் விரக்தி அடைந்துள்ளனர். ஜென்னாவின் மரணத்திற்கு போலீசாரை குற்றம் சாட்டும் அவரது குடும்பத்தினர் இந்த வழக்கை தங்கள் சொந்த செலவில் உள் மதிப்பாய்வு செய்ய உள்ளனர். அறிக்கையை இன்னும் மதிப்பாய்வு செய்து வருவதாகவும் பொறுப்பானவர்களை பொறுப்பு கூற வைக்க கூடுதல் நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாகவும் குறித்த குடும்பத்தின் வழக்கறிஞர் தெரிவித்துள்ளார்.